இன்றைக்கி ப்ரமோவில் ஹோட்டலில் அமிர்தாவும் எழிலும் பேசிக்கிறாங்க. நாளைக்கு தாத்தா பிறந்த நாளுக்கு போகலாமல்லன்னுட்டு அமிர்தா கேட்குறாங்க. எழில் வந்து தாத்தா பிறந்த நாள் எப்படியெல்லாம் கொண்டாடணுன்னு நினச்சேன், ஆனால் நேரில் கூட போய் விஷ் பண்ண முடியாமல் போயிடுச்சேன்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தாவை நினச்சி அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஏன் போக முடியாது, நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வந்தால் தான் அங்கே கஷ்டமாக இருக்கும், நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டு அமிர்தா சொல்கிறாங்க. வருஷம் வருஷம்தான் பிறந்த நாள் வரும், அப்போ நான் போய்க்கிறேன், நல்லா படம் பண்ண வாட்டி போய்க்கிறேன், இப்போ நான் போகல, நீ இல்லாமல்லாம் நான் போக மாட்டேன், என்னாலெல்லாம் போக முடியாதுன்ட்டு சொல்கிறாங்க. தாத்தாவோட பிறந்த நாள் நல்லா கொண்டாடணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. வீட்டில் செழியன் தாத்தாவோட பிறந்த நாளுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. டெக்கரேஷனுக்கு ஃபோன் போட்டு ரெடி ஆயிடுச்சான்ட்டு கேட்டுட்டு விசாரிச்சுட்ருக்குறாங்க. இப்போ லிஸ்ட் எடுத்து எழுதிட்டுருக்குறாங்க, யார் என்னென்ன வேலை விட்டு போச்சு, எல்லாரையும் கூப்பிட்டாச்சா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்கிறாரு. லிஸ்ட் எடுத்து டெக்கரேஷனுக்கு சொல்லியாச்சு, சாப்பாட்டுக்கு சொல்லியாச்சு, ஃபோட்டோகிராஃபருக்கு சொல்லியாச்சு, ட்ரெஸ்ஸு எல்லாருக்கும் எடுத்தாச்சு, எல்லாம் சரியாக போச்சான்னு பார்த்துட்டுருக்குறாங்க. சாப்பாடு அம்மா கேன்டீனில் ஆர்டர் கொடுத்தாச்சு, இன்னும் ஏதாச்சும் இருக்குதான்ட்டு செக் பண்ணிகிட்ருக்குறாங்க. நீ இருந்தால் எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்வான், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எழில் இல்லாமல் கஷ்டமாக இருக்குது, பார்த்து பார்த்து அவன் செஞ்சிடுவான், ஆனால் அம்மா கூப்பிடவே இல்லைன்ட்டு ஒய்ஃப் கிட்டே சொல்லிகிட்ருக்குறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது சரியா, நீ கூப்பிடலாமல்ல எழில அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இல்லை நான் என்ன வெளியாளா கூப்பிட்றதுக்கு, எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் கூப்பிட்டா தான் வரணுமா அப்படின்ட்டு செழியன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி சொல்லிகிட்ருக்கிறாரு. அம்மா ஆண்டி அங்கிளை கூப்பிடணுமான்ட்டு சொன்னதுக்கு, இல்லை அம்மா கூப்பிட்டுட்டாங்க, கரெக்டான டைமுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லிடுறாங்க. இங்கே பாக்கியாவும் இனியாவும் பேசிக்கிறாங்க. ஏம்மா எழில் அண்ணா இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏம்மா அண்ணா கூப்பிட மாட்டேங்கிற, என் மேலேயும் செழியன் அண்ணா மேலேயும் தான் ரொம்ப கோபமாக இருப்பேன், எங்களை விட எழில் அண்ணா மேலே தான் ரொம்ப பாசமாக இருப்பேன், ஏம்மா கூப்பிடல, என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எழில் அண்ணா இல்லாமல் வீட்டு ஃபங்க்ஷனாகவே இருக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அமிர்தாக்காவையும் பாப்பாவையும் பார்க்காம ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்ட்டு சொல்கிறாங்க. என்னம்மா காரணம்னு கேட்குறாங்க. இது சின்ன பொண்ணு, உனக்கெல்லாம் தெரியாது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நாளைக்கு நானே வீட்டை விட்டு போனால் என்ன பண்ணுவேன்ட்டு அம்மாவை கேட்குறாங்க இனியா. நான் போனால் போயிட்டு போன்னு விட்டுடுவேன், ஏம்மா இப்படி சொல்கிறேன்னு கேட்குறாங்க. இப்போ வெளியில் போனால் தான் வீட்டோட அருமை தெரியும், அதனால் நான் விட்டுடுவேன், போய் எல்லாம் கஷ்டப்பட்டால் தான் வீட்டு அருமை தெரியும் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்கணும், ஃபேமிலி ஃபோட்டோலாம் எடுக்கணும், அது எழில் அண்ணா இல்லாமல் எப்படி ஃபங்க்ஷனை கொண்டாட ரொம்ப கஷ்டமாக இருக்குதும்மா அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. தாத்தாவோட ரூமை கட்டுறாங்க. ஈஸ்வரி பாட்டி தூங்காமல் இருக்கிறாங்க, தாத்தாவும் தூங்காமல் இருக்கிறாங்க. ஏங்க இன்னும் தூங்கலையான்னு கேட்குறாங்க. எனக்கு என்னமோ இன்றைக்கின்னு பார்த்து தூக்கமே வரலன்னு சொல்கிறாரு. ஏன்னு கேட்டதுக்கு தெரியல, உப்பசமாக இருக்குது, தூக்கமே வரல, அதிகமாக சாப்பிடும் போல் இருக்குதுன்னு தாத்தா சொல்லிகிட்ருக்குறாங்க. ஈஸ்வரி பாட்டி வேறு நேற்று டைம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணுறதுக்கோசரம் டைம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. டைமும் ஆக மாட்டேங்குது, தூக்கமும் வருதுன்ட்டு பெணாத்திட்டு இருக்கிறாங்க. ஏங்க எந்திரிச்சு போகிறேன்னு கேட்குறாங்க. சுடுதண்ணி வேணுன்ட்டு எந்திரிச்சு போகிறாங்க. போய் அங்கேயுமே அவ போய் நான் போகிறதுக்குள்ளே அவர் தூங்கிட்டா என்ன பண்ணுறது, மறுபடியும் சுடு தண்ணி வைக்காமல் ரூமுக்கு வந்துடுறாங்க. ஏங்க தூங்கிட்டீங்களான்னு மறுபடியும் கேட்குறாங்க. இன்னும் இல்லை, என்ன சொல்லுன்னு சொல்கிறாங்க. உங்கள் அக்கா ஜோதி ஃபோன் போட்டாங்களான்னு கேட்குறாங்க. எங்கள் அக்கா போன வாரம் தானே போட்டாங்க, அவங்கள கண்டாவே பிடிக்காது, நீ என்ன அவங்கள பற்றி கேட்குற, இன்றைக்கி என்னம்மா உனக்கு ஆயிடுச்சேன்னுட்டு இப்போ தாத்தா ஈஸ்வரி பாட்டி கேட்குறாங்க. அதுக்குள்ளே 2 தடவை எடுத்து ஃபோனை பார்த்துறாங்க, டைம் பார்த்துறாங்க. டைம் என்ன ஆகலையே, என்ன பண்ணுறதுன்னு. டைம் 12 மணி ஆயிடுச்சு. தாத்தாவை எழுப்பிவிட்டு விஷ் பண்ணுறாங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ன்ட்டு. இதுக்கு தான் தூங்காமல் இருந்தியா?